பீம்சிங் வந்து டைரக்ஷனில், ஏன்னா தமிழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற பிறகு அந்த திரைப்படத்தை ஹிந்தியில் எடுக்கலாம் பீம்சிங்க்கு அந்த மனசுக்குள்ள தோணி. ஏன்னா இது எந்த லாங்குவேஜில் பண்ணாலும் படம் ஓடும். வணக்கம். pasamalar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு திரைக்கு வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் மக்களுடைய உள்ளங்களில் பசுமையாக சாகா வரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமரக்காவியம். nadigarthilakam sivaji Ganesan அண்ணனாகவும் நடிகர் திலகம் சாவித்திரி தங்கையாகவும் நடித்து மக்களுடைய உள்ளங்களில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அற்புத விஷயம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்த அளவிற்கு பெருமைப்படக்கூடிய ஒன்று. அப்படி அந்த pasamalar இங்கே வந்து வெற்றி பெற்ற பிறகு அந்த திரைப்படம் இந்தியில் தயாரிக்கப்பட்டது. அது அந்த விஷயத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்படின்னா தமிழில் pasamalar வந்துச்சு, பெரிய அளவில் ஹிட்டாச்சு, நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. pasamalar படத்தை பார்க்காதவங்களே கிடையாது. காலத்தை வென்று நிற்கக்கூடிய மகத்தான படைப்பு pasamalar அப்படின்றதான் தெரியும். அந்த திரைப்படம் இந்தியில் எடுக்கப்பட்டது. அந்த எடுக்கப்பட்ட அந்த இந்தி திரைப்படத்தை இயக்கியவர் தமிழில் இயக்கிய ஏ பீம்சிங். இந்தியிலையும் பீம்சிங் தான் டைரக்ட் பண்ணார். sivaji தமிழில் நடித்த ரோலில் அந்த கதாபாத்திரத்தில் அங்கு நடித்தவர் முன்னணி நட்சத்திரமான அசோக்குமார். அவர் தான் அண்ணன் கதாபாத்திரத்தில் நடித்தார். தங்கை கதாபாத்திரத்தில் நடித்தவர் waheeda rehman அதில் நடித்தாங்க. அந்த ஜெமினி கணேசன் நடித்த இதில் வந்து பிரதீப் குமார் நடித்தார். மெஹமூத் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார் அப்படின்னு பீம்சிங் வந்து டைரக்ஷனில், ஏன்னா தமிழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற பிறகு அந்த திரைப்படத்தை இந்தியில் எடுக்கலாம் அப்படின்னு வரும்போது பீம்சிங்க்கு அந்த மனசுக்குள்ள தோணியிருக்கும், இது இந்தியில், ஏன்னா இது எந்த லாங்குவேஜில் பண்ணாலும் படம் ஓடும், அது இந்தியில் பண்ணலாம், அண்ணன் தங்கச்சி பாசத்தை வச்சு கதை தானே அப்படின்னு உடனே அசோக்குமார்கிட்ட வந்து சொன்ன உடனே அசோக்குமாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா sivaji சார் நடித்த படம் அப்படிங்கும்போது அந்த படத்தை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இந்த ரோலில் நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அசோக்குமார் அந்த ரோலில் நடித்தார். தமிழில் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றதோ அதே போல் இந்தியில் மிகப்பெரிய வெற்றியை அந்த படம் பெற்றது. இந்தியில் அந்த படத்துக்கு பேர் rakhi. அந்த படம் மிகப்பெரிய அளவில் தலையில் வைத்து கொண்டாடப்பட்டது அப்படின்றத உண்மை. என்ன சொல்லப்போனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக ஆன பிறகு ஃபிலிம்ஃபேர் விருது அப்படின்றதுல அதில் வந்து சிறந்த நடிகருக்கான விருதை அசோக்குமார் பெற்றார் அந்த திரைப்படத்திற்காக. அதுக்கு பிறகு அந்த படத்தினுடைய கதையை எழுதியவர் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமில்ல, கே பி கொட்டாரக்கரா, பிரபல பட தயாரிப்பாளர், மலையாள பட தயாரிப்பாளர். அவர் தான் தமிழ்லையும் கூட படம் பண்ணியிருக்கார், ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கார். நான் அவரை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன் அவருடைய அலுவலகத்திலேயே. கே பி கொட்டாரக்கரா தான் pasamalar படத்தினுடைய கதாசிரியர். அதனால் இந்தியில் வந்து இவருடைய பேர் தான் வரும், கேபி கொட்டாரக்கரா ஸ்டோரின்னு சொல்லிட்டு. அவருக்கு ஃபிலிம்ஃபேர் விருது, சிறந்த கதாசிரியர்ன்ற விருது அவருக்கு கிடைத்தது இந்த திரைப்படத்திற்காக, rakhi திரைப்படத்திற்காக. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் ரவி, அந்த படத்திற்கு இசையமைத்தவர். அது போக இதில் குறிப்பிட்டு கூறக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படத்தை தயாரித்தது யார் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? தயாரித்தது யார்? ப்ரொடியூஸ்டு பை nadigarthilakam Sivaji Ganesan. Sivaji sir தான் படத்தினுடைய தயாரிப்பாளர். இந்தியில் வந்து சிவாஜி சார் அந்த படத்துக்கு ப்ரொடியூஸ்டு பை சிவாஜி சார் பேர் தான் வருது படத்தில், சிவாஜி கணேசன் தயாரிப்பு அப்படின்னு. இது உங்களுக்கு தெரியாத விஷயம் தானே. அதில் இன்னும் சொல்ல போனால் என்ன, தமிழில் வந்து ராஜாமணி பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சிவாஜி சாருடைய அம்மா பேரில் அந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கும். ஹிந்தியில் வந்து அந்த பட இந்த படத்தினுடைய பேனர் வந்து பிரபுராம் பிக்சர்ஸ். பிரபுராம் பிக்சர்ஸ் அப்படின்றது என்னென்னா prabu ramkumar, sivaji films தான், அவங்க குடும்ப படம் அப்படி வச்சுக்கோங்களேன். ப்ரொடியூசர் சிவாஜி தானே, அதனால் அங்கே பேர் வந்து பிரபுராம் அப்படின்னு வச்சுட்டாங்க. பிரபு ராம். அப்போ முதல்ல ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்க பசங்களாக இருந்திருப்பாங்க, ராம் ராம்குமாரும் பிரபுவும். அப்படி வரும்போது இந்த படத்தினுடைய பேனர் பிரபுராம் பிக்சர்ஸ் அப்படின்ற பேனரில் தான் அந்த படத்தை வந்து தயாரித்தாங்க. தயாரித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து எப்படின்னா, இதில் வந்து என்ன சொல்லப்போனால், இதில் ஒரு தமிழில் வந்து ஒளிப்பதிவாளராக பணிய ஜி விட்டல் ராவ், அவர் தான் pasamalar படத்துக்கு ஒளிப்பதிவு. இவரே தான் ஹிந்திலையும் அவர் தான் கேமராமேன். அது தமிழில் வந்து எடிட்டர்கள் அப்படின்போது பேசிக்காக உங்களுக்கு தெரியுமில்ல, பீம்சிங் அவரே பேசிக்கலி எடிட்டர், எடிட்டிங் நல்லா தெரிஞ்சவர், எடிட்டர் தான் அவர், பேசிக்காக எடிட் எடிட்டர் அப்படின்னு. அதனால் வந்து தமிழில் வந்து பீம்சிங் பேர் வரும், ஏ ஏ பால் துரைசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் வரும். அப்புறம் இவருடைய அசிஸ்டன்ட் இருக்கார் திருமலைன்னு சொல்லிட்டு, பீம்சிங்கோட அசிஸ்டண்ட் அவர். இவங்க மூணு பேர் பேரும் தமிழில் வந்து பாசமலரில் படத்தொகுப்புன்னு மூணு பேர் பேர் வரும். ஹிந்தியில் வந்து பீம்சிங் பேர் போடல, இவங்க ரெண்டு பேர் பேர் மட்டும், பால் துரைசிங்கம், திருமலை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேருடைய பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பெரிய அளவில் rakhi திரைக்கு வந்த காலகட்டம். இப்போ தமிழில் வந்து அந்த படம் வந்து pasamalar வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன், அங்கே வந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ rakhi, அது ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அது படப்பிடிப்பு எல்லாமே சென்னையில் தான் நடந்திருக்கு. நெப்டியூன் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லி கீழ்ப்பாக்கில் இருந்துச்சு அந்த ஸ்டுடியோ. இப்போ அது அங்கே இப்போ ஸ்டுடியோலாம் இல்லை. ஒரு காலத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த படப்பிடிப்பு ஸ்டுடியோ அது. அங்கே நிறைய ப படத்தினுடைய படப்பிடிப்புகள் நடந்திருக்கின்றன. அப்படி வரும்போது rakhi திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு முழுக்க முழுக்க சென்னையில் இருந்த நெப்டியூன் ஸ்டுடியோவில் தான் நடந்தது. அந்த படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக அசோக்குமார், waheeda rehman எல்லாமே சென்னையில் வந்து சென்னையிலேயே தங்கி இருந்து பல நாட்கள் இருந்து அந்த திரைப்படத்தில் நடித்து முடித்து அதற்கு பிறகு பம்பாய்க்கு சென்றார்கள் அப்படின்னு காலம் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தமிழில் வெற்றி பெற்ற pasamalar திரைப்படம் இந்தியில் எடுக்கப்பட்டது அப்படின்றது ஒன்று. அந்த திரைப்படத்தை தமிழில் இயக்கிய பீம்சிங் இயக்கினார்ன்றது ஒன்று. அந்த படத்தின் கதாநாயகனாக அசோக்குமாரும் தங்கையாக அண்ணன் அண்ணனாக அசோக்குமார் நடிகர், தங்கையாக waheeda rehman நடித்தார் அப்படின்றது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் nadigarthilakam sivaji Ganesan அப்படின்றது. இப்படிப்பட்ட அரிய தகவல்களை நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இங்கு நான் இவற்றை கூறுகிறேன்.